பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
முத்தழகு, முத்தழகு, என்ன பண்ற? வந்துட்டியா?
அது சரி, ரெண்டு தெரு தள்ளி பால் கொடுக்க போன நானே பால் ஊத்திட்டு வந்துட்டேன். நீங்க இங்க இருக்கிற ரெண்டு வீடு தள்ளி போய் பால் கொடுத்துட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரமா?
அட அது இல்ல முத்தழகு, நமக்கு இப்போ பால் கறவை நல்லா அதிகமா இருக்கு. அதனால தான் பத்து வீட்டுக்கு பால் ஊத்துறோம்ல, கூடுதலா யாருக்காச்சும் வேணுமான்னு விசாரிச்சுட்டு வந்தேன். அதான் நேரமாகிடுச்சு.
அது சரி, நமக்கு பால் உற்பத்தி அதிகமா இருக்கணும்னா அதுக்கு முதல்ல நம்ம கறவை மாடு ஆரோக்கியமா இருக்கணும்.
ஏன் நம்ம லக்ஷ்மிக்கு என்ன, அவ நல்லா ஆரோக்கியமா தானே இருக்கா? நாம அவளை அப்படிதானே இது வரைக்கும் பாத்துக்கிறோம்.
அக்கா, இதெல்லாம் நல்லா தான் பேசுறீங்க. அங்க கேளுங்க லக்ஷ்மியோட சத்தத்தை. தீவனம் இல்லாம அங்குட்டும் இங்குட்டுமா ஒரே அலப்பற.
அச்சச்சோ, இதோ வந்துடலான்னு போனேனா மறந்துட்ட முத்தழகு. கொண்டா கொண்டா, அந்த பசுந்தீவனத்தை இப்படி கொடு, நான் போய் போட்டுட்டு வரேன்.
நான் இப்பதான் போட்டுட்டு வரேன். அப்புறம் அக்கா, நாம வீடுங்களுக்கு பால் கொடுத்தது போக மிச்சம் இருக்கிற பாலை என்ன பண்ணணும்னு தெரியாம தானே நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க?
ஆமா முத்தழகு.
இனிமே உங்களுக்கு அந்த கவலையே வேணாம்.
ஏன், என்ன முத்தழகு சொல்ற?
நம்ம கிட்ட இருக்கிற பாலை வச்சு பால் பொருட்களா செஞ்சு மதிப்பு கூட்டி விற்பனை செய்யலாம்.
நெசமாவா? பால் பொருட்கள்னு சுலபமா சொல்லிப்புட்ட, ஆனா என்னென்ன பால் பொருட்கள் செஞ்சா நல்ல விற்பனை ஆகும்னு தெரிஞ்சிருக்கணும்ல.
அக்கா, சரியா சொன்னீங்க. இப்ப நாம அத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம்.
எப்படி முத்தழகு?
மதிப்பு கூட்டிய பால் பொருட்கள் தயாரித்தல் மற்றும் தொழில் முனைவு வாய்ப்புகள் பத்தி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி பால்வள அறிவியல் துறை பேராசிரியர் டாக்டர் டி ஆர் புகழேந்தி அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. நாம கவனமா கேட்போம்.
பால் அனைத்து சத்துக்களும் நிறைந்த ஒரு சரிவிகித உணவு ஆகும். பாலை பதப்படுத்தாவிட்டால் விரைவில் கெட்டுவிடக்கூடிய ஒரு உணவுப் பொருள். பொதுவாக கறவை மாட்டிலிருந்து பெறப்பட்ட பால் கறந்ததிலிருந்து மூன்று முதல் ஐந்து மணி நேரம் வரை தான் கெடாமல் இருக்கும். அதற்குள் பாலை பதப்படுத்த வேண்டும் அல்லது பால் பொருட்களாக மாற்றியாக வேண்டும் அல்லது குளிர்பதன பெட்டியில் வைக்க வேண்டும். சுத்தம் சுகம் தரும் மற்றும் சுவரை வைத்துதான் சித்திரம் வரைய முடியும் என்பது பழமொழிகளாம். அதுபோல பாலை உற்பத்தி செய்யும் போதே சுகாதாரமான முறையில் சுத்தமான பாலை உற்பத்தி செய்ய வேண்டும். கறந்த பால் சுத்தமாக இருந்தால்தான் அதனை பருகும் நாமும் ஆரோக்கியமாக வாழ முடியும்.
அத்தகைய பாலிலிருந்து தயாரிக்கப்படும் பல்வேறு பால் பொருட்களும் தரமானதாக இருக்கும். பாலில் கொழுப்புச்சத்து, புரதச்சத்து, லாக்டோஸ் என்ற சர்க்கரை சத்து, வைட்டமின்கள், கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற தாது உப்புக்கள் அனைத்தும் தண்ணீரில் கலந்து உள்ளது. நூறு மில்லி பாலில் சராசரியாக எண்பத்தஞ்சு மில்லி வரை தண்ணீர் தான் இருக்கும். இந்த தண்ணீரில் தான் அனைத்து சத்துக்களும் கரைந்து இருக்கும். உணவு கலப்பட தடுப்புச் சட்டத்தின்படி பாலில் உள்ள கொழுப்பு மற்றும் கொழுப்பு அல்லாத திடப்பொருட்களின் அளவு குறிப்பிட்ட அளவில் இருக்க வேண்டும். பசும்பாலில் குறைந்தது மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கொழுப்பும், எஸ்என்எஃப் என்று சொல்லப்படுகின்ற கொழுப்பல்லாத திடப்பொருட்கள் எட்டு புள்ளி அஞ்சு சதவீதமும், எருமைப்பாலில் குறைந்தது ஐந்து சதவீதம் கொழுப்பு சத்தும் ஒன்பது சதவீதம் எஸ்என்எஃப் சத்தும் இருக்க வேண்டும். பாலின் தரம் நன்றாக இருந்தால்தான் அதிலிருந்து தயாரிக்கப்படும் பால் பொருட்களின் தரமும் சுவையும் நன்றாக இருப்பதோடு அந்த பொருட்களின் வைப்பு திறனும் அதிகமாக இருக்கும். ஒரு பொருளின் விலையை நிர்ணயம் செய்வது அதன் தரமே ஆகும். எனவே நாம் பால் பதப்படுத்துவதற்கு முன்பாக அல்லது பால் பொருட்கள் தயாரிப்பதற்கு முன்பாக பாலின் தரத்தை எளிய முறையில் சில பரிசோதனைகள் மூலம் உறுதி செய்து கொள்வது அவசியம். பாலை பாஸ்சரைசர் என்ற உபகரணம் மூலம் பதப்படுத்தலாம். இந்த முறையில் பாலை அறுபத்தி மூன்று டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் அரை மணி நேரம் அல்லது எழுபத்தி இரண்டு டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் பதினைந்து வினாடிகள் பதப்படுத்தி உடனடியாக ஐந்து டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலைக்கு குளிர்வித்து உரையிலிடப்பட்டு விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. இந்த அளவு வெப்பத்தில் பதப்படுத்துவதால் பாலில் உள்ள நோய் பரப்பும் நுண்கிருமிகள் அனைத்தும் அழிக்கப்பட்டு பால் பாதுகாப்பான உணவுப் பொருளாக மாற்றப்படுகிறது. ஆனால் நாம் கிராமங்களில் இவ்வாறு பதப்படுத்தும் இயந்திரம் மூலம் பதப்படுத்துவது என்பது இயலாதது. அதற்கு பதிலாக பாலை அடுப்பில் நூறு டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலைக்கு கொதிக்க வைத்து பின் பால் பொருட்களை தயாரிக்கலாம். பாலை பதப்படுத்தி அதில் சர்க்கரை, வைட்டமின்கள் போன்றவை சேர்த்தோ அல்லது பாலிலுள்ள கொழுப்புச்சத்தை செறிவூட்டியோ அல்லது பாலை திரிய வைத்து புரதச்சத்தை செறிவூட்டியோ பாலின் மதிப்பை அதிகரித்து தயாரிக்கப்படுவதே மதிப்பூட்டிய பால் பொருட்களாகும். பாலை அப்படியே பாலாக பரிமாறலாம். ஆனால் நம் நாட்டில் சிலரே பாலை அப்படியே பருகின்றனர். பெரும்பாலானோர் காஃபி, டீ, மோர் மற்றும் தயிர் போன்ற பானங்களாகவும் பால் பொருட்களாகவுமே உட்கொள்கின்றனர். பாலை பல்வித பால் பொருட்களாக தயாரிப்பதன் முக்கிய காரணங்கள் என்னவெனில், அதிகப்படியாக பால் உற்பத்தியாகும் நாட்களில் உபரியாக உள்ள பாலிலிருந்து மதிப்பூட்டிய பால் பொருட்கள் தயாரிப்பது உதவிகரமாக இருக்கும். பாலை பாலாக விற்பதை விட மதிப்பூட்டிய பால் பொருட்களாக விற்பதால் நல்ல லாபம் கிடைக்கும். விரைவில் கெடக்கூடிய பாலை பால் பொருட்களாக மாற்றி நீண்ட நாட்கள் கெடாமல் வைத்திருந்து உபயோகிக்கவும் விற்பனை செய்யவும் இயலும். பாலில் உள்ள குறிப்பிட்ட சத்துக்களின் அளவை செறிவூட்டி பால் பொருட்கள் தயாரிக்க இயலும். நம் விருப்பத்திற்கேற்ப பல்வேறு பால் பொருட்கள் தயாரித்து உண்டு மகிழலாம். மேலும் வீட்டில் இருந்து கொண்டே குறிப்பாக சுய உதவிக்குழு மகளிர் சுய தொழிலாக இதனை செய்யலாம். இப்பொழுது மதிப்பூட்டிய பால் பொருட்களின் வகைகள் பற்றி பார்ப்போம். பாலில் உள்ள ஒவ்வொரு சத்துக்களையும் செறிவூட்டி பல்வேறு வகையான பால் பொருட்களை தயாரிக்கலாம். உதாரணமாக பாலில் உள்ள கொழுப்புச் சத்தை செறிவூட்டி கிரீம், வெண்ணெய், நெய் போன்ற பால் பொருட்களையும், புரதச்சத்தை செறிவூட்டி சன்னா, பன்னீர், பாலடை கட்டி போன்ற பால் பொருட்களையும் தயாரிக்கலாம்.
சுவையூட்டிய அல்லது நறுமணமூட்டிய பால் என்று சொல்லப்படுகின்ற ரோஸ் மில்க், பாதாம் மில்க், பிஸ்தா milk, carrot milk, beetroot milk தயாரிக்கலாம். பாலில் உரை ஊற்றி புளிக்க வைத்து தயாரிக்கப்படும் பால் பொருட்கள் தயிர், மசாலா மோர், லஸ்ஸி, ஸ்ரீகந்த், யோகட் எனப்படும் இனிப்பு தயிர். மேலும் பாலை சுண்ட காய்ச்சி கெட்டிப்படுத்தப்பட்ட பால் பொருட்களில் கீர், பாசுந்தி, பால் பாயாசம் மற்றும் மசாலா பால் போன்றவை அடங்கும். உறைநிலை வெப்பநிலையில் சேகரித்து வைக்கக்கூடிய பால் பொருட்கள் ஐஸ்கிரீம் மற்றும் குல்ஃபி ஆகும். பால் இனிப்பு பண்டங்கள் வகையில் பால்கோவா, பால் பேடா, கலாகந்த், குலோப் ஜாமுன், ரசகுல்லா போன்றவற்றை சொல்லலாம். பாலை திரிய வைத்து தயாரிக்கப்படும் பால் பொருட்கள் உதாரணம் பனீர், சன்னா, பாலடை கட்டி, பால் ஊநீர் பானம். இவ்வாறு கிடைக்கப்பெற்ற பன்னீரிலிருந்து பன்னீர் பஜ்ஜி, பன்னீர் பக்கோடா, பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், பன்னீர் குருமா, பாலக் பன்னீர் போன்றவற்றையும் தயாரிக்கலாம். மில்க் ஷேக் என்பதும் ஒரு வகையான பால் பொருளாகும். இப்பொழுது எளிய முறையில் மதிப்பூட்டிய பால் பொருட்கள் தயாரிப்பது பற்றி பார்ப்போம். முதலாவதாக பாலேடு எனப்படுகின்ற கிரீம், வெண்ணெய் மற்றும் நெய் தயாரித்தல். கறந்த பாலை சூடுபடுத்தாமல் அப்படியே கொழுப்பு பிரிக்கும் இயந்திரம், அதாவது கிரீம் செப்பரேட்டர் இயந்திரம் மூலமாக பிரிக்கும்போது கிரீம் ஆகவும் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலாகவும் கிடைக்கும். இந்த பாலேட்டையும் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலையும் தனித்தனியே பதப்படுத்தி குளிர்பதன அறையில் வைத்து கொள்ள வேண்டும். குறைந்தது நான்கு மணி நேரம் கழித்து பாலேட்டை எடுத்து வெண்ணெய் கடையும் இயந்திரமான பட்டர் சேனரில் ஐஸ் கட்டிகளை சேர்த்து கடைந்து நீரை வடிகட்டி வெண்ணெயை தனியே பிரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வெண்ணெயை நெய் உருக்கும் வாணலியில் வெப்பத்தின் மூலமோ அல்லது நீராவி மூலமோ உருக்கி சிறிது முருங்கை இலைகளை வாசனைக்காக சேர்த்து நெய் தயாரிக்கலாம். பொதுவாக கிராமப்புறங்களில் தயிரை பாட்டிலில் குலுக்கி வெண்ணெய் எடுத்து நெய் உருக்குவதை பார்த்திருப்போம். ஆனால் இந்த முறையில் கிடைக்கும் நெய்யின் அளவு குறைவாக இருப்பதோடு தரமும் சிறிது குறைந்தே காணப்படும். அதே சமயம் இவ்வாறு தயிரை கடைந்து கிடைக்கும் நெய் அதிக மணமுடையதாக இருக்கும். எனவே கிரீம் பிரிக்கும் இயந்திரம் மூலம் கிரீம் பிரித்து வெண்ணெய் கடைந்து நெய் தயாரிப்பதே நல்ல தரமான அதே சமயத்தில் அதிக அளவான நெய் கிடைப்பதற்கு வழிவகை செய்யும். கிரீமை நேரடியாக ஐஸ்கிரீம் தயாரிக்கவோ அல்லது பேக்கரிகளில் கேக் மீது டாப்பிங்ஸ் போடுவதற்கோ பயன்படுத்த விற்பனை செய்யலாம். கிரீம் பிரிக்கும் போது கிடைக்கும் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை சுவையூட்டிய பால்களான ரோஸ் மில்க், பாதாம் மில்க் போன்றவற்றையும் தயிர், லஸ்ஸி, யோகட் எனப்படும் இனிப்பு தயிர் மற்றும் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் பவுடர் தயாரிக்கவும் பயன்படுத்தலாம். பொதுவாக பசும்பாலில் மூன்று புள்ளி ஐந்து முதல் ஐந்து சதவீதம் வரையிலும், எருமைப்பாலில் ஐந்து முதல் எட்டு சதவீதம் வரையிலும் கொழுப்பு சத்து இருக்கும். இவ்வாறு பாலிலிருந்து கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை உபகரணங்களை கொண்டு பிரித்து தயாரிக்கும் போது கிடைக்கும் கிரீமில் இருபத்தைந்து முதல் அறுபத்தஞ்சு சதவீதம் வரை கொழுப்பும், வெண்ணெயில் குறைந்தது எண்பது சதவீதம் கொழுப்பும், நெய்யில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் கொழுப்பும் இருக்கிறது. இவ்வாறு நெய்யில் ஈரப்பதத்தை ஏறத்தாழ முழுவதுமாக பிரித்து விடுவதால் தான் அறை வெப்பநிலையிலேயே ஆறு முதல் ஏழு மாதங்கள் வரை நெய்யை கெடாமல் வைத்திருக்க முடிகிறது.
இப்பொழுது சுவையூட்டிய பால் தயாரிப்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக சுவையூட்டிய பால், ரோஸ் மில்க் போன்ற பானங்களை தயாரிக்க சாதாரண பாலையும் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலையும் சம அளவில் சேர்த்து சர்க்கரையையும் நிறம் மற்றும் மணமூட்டிகளையும் சேர்த்து தயாரிக்கலாம். பொதுவாக சர்க்கரை எவ்வளவு சேர்க்க வேண்டும் என்றால், திரவப் பொருள்களான ரோஸ் மில்க் போன்றவை தயாரிக்க வேண்டும் என்றால் நூற்றி இருபது கிராம் சர்க்கரையும், திடப்பொருள்களான பால்கோவா போன்ற இனிப்பு பொருட்கள் தயாரிக்க வேண்டும் என்றால் எண்பது முதல் நூறு கிராம் வரையிலும் சர்க்கரை சேர்க்கலாம். இப்பொழுது சுவையூட்டிய பால் தயாரிக்க நமது வீட்டில் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் கிடைப்பது அரிது. எனவே ஒரு லிட்டர் பாலில் இருநூறு மில்லி தண்ணீர் சேர்த்து தயாரிக்கலாம். ஏனெனில் சுவையூட்டிய பாலில் இரண்டு சதவீதம் கொழுப்பு இருந்தாலே போதுமானது. வர்த்தக ரீதியில் செய்ய இவ்வாறே தயாரிக்கலாம். ஒரு லிட்டர் பாலில் இருநூறு மில்லி தண்ணீர் அல்லது ஒரு லிட்டர் பாலுடன் ஒரு லிட்டர் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை சேர்த்து நன்கு காய்ச்சி ஆற வைத்து நூற்றி இருபது கிராம் சர்க்கரை சேர்த்து நன்கு கலக்கி நிறம் மற்றும் மணமூட்டி rose milk essence, rose milk colour or பாதாம் பிஸ்தா நிறம் மற்றும் மணமூட்டிகளை சேர்த்து இந்த சுவையூட்டிய பாலை தயாரிக்கலாம். குளிர்பதன பெட்டியில் இரண்டு மணி நேரம் வைத்திருந்து குளிர்ச்சியாக இந்த பானங்களை பரிமாறலாம் அல்லது ஐஸ் கட்டிகளை தூவி உடனடியாக பரிமாறலாம். பால் இனிப்பு பண்டங்கள் பால்கோவா, பால் பேடா, கலாகந்த் ஆகியன இதில் அடங்கும். பால்கோவா என்பது ஒரு பால் பொருள். இந்த பால் பொருள் செய்ய எருமைப்பால் சிறந்தது. கோவாவின் உற்பத்தி அது தயாரிக்கப்படும் பாலில் உள்ள மொத்த திடப்பொருட்களின் அளவை பொறுத்து சராசரியாக இருபது சதவீதம் இருக்கும். ஒரு லிட்டர் பாலிலிருந்து இருநூறு கிராம் பால்கோவா கிடைக்கும். அதாவது ஒரு கிலோ பால்கோவா தயாரிக்க ஐந்து லிட்டர் பால் தேவை. பால்கோவா என்பது இனிப்பில்லாமல் தயாரிக்கப்படுவது. பால்கோவாவில் சர்க்கரை சேர்த்து தயாரிக்கப்படுவது பால் பேடா என்று அழைக்கப்படும். பால்கோவாவில் சர்க்கரை சேர்த்து அதனுடன் சிறிதளவு எலுமிச்சம்பழச்சாறு அல்லது சிட்ரிக் அமிலம் சேர்த்தால் லேசாக திரிய வைத்து கிடைக்கும் பொருள் கலாகந்த் என்று அழைக்கப்படுகிறது. இது இனிப்பும் புளிப்பும் கலந்த வித்தியாசமான பால் இனிப்பு பண்டமாகும். நல்ல லாபம் பெற கல் அடுப்பிலேயே இரும்பு வாணலியில் வைத்து பால்கோவா தயாரிக்கலாம். தொழில் ரீதியாக நீராவி மூலமாக அலுமினிய பாத்திரங்களை கொண்டு பால்கோவா தயாரிப்பது உண்டு. ஒரு லிட்டர் பாலை வாணலியில் நன்கு கொதிக்க வைத்து அதை அடிப்பிடிக்காமல் மூன்றில் ஒரு பங்காக சுண்டும் வரை தொடர்ந்து காய்ச்சி பால்கோவா பதம் வந்தவுடன் எண்பது கிராம் சர்க்கரை சேர்த்து கிளறி ஒரு அகலமான தட்டில் பரப்பி தகுந்த வடிவங்களில் வெட்டி பால்கோவை விற்பனை செய்யலாம். அடுத்து குலோப் ஜாமுன் தயாரிப்பது. பொதுவாக குலோப் ஜாமுன் குலோப் ஜாமுன் மிக்ஸ் கொண்டு வீட்டில் தயாரிப்பார்கள். குலோப் ஜாமுன் மிக்ஸ் இல்லாமல் லாபகரமான முறையில் தரமான குலோப் ஜாமுன் செய்ய பால்கோவாவை பயன்படுத்தலாம். இனிப்பில்லாத பால்கோவா பாகுபதத்தில் இருநூறு கிராம் எடுத்துக்கொண்டு அதனுடன் இருபது கிராம் மைதா மாவு, இரண்டு கிராம் ஆப்ப சோடா என்கின்ற பேக்கிங் பவுடர் மூன்றையும் சேர்த்து கீறல் இல்லாமல் சிறு சிறு குலோப் ஜாமுன் உருண்டைகளாக இருபது கிராம் எடை உள்ள அளவில் உருட்டிக்கொண்டு இதனை எண்ணெய், நெய் அல்லது டால்டாவில் பொன்னிறம் வருவரை பொரித்து எடுத்து பின்பு சர்க்கரை பாயில் ஊற வைத்து தித்திக்கும் குலோப் ஜாமுனை தயாரிக்கலாம். சர்க்கரை பாகு தயாரிக்க சம அளவில் சர்க்கரை மற்றும் தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தஞ்சு கிராம் உருண்டைகளாக செய்வதால் நன்கு எண்ணெயில் பொரிக்கப்பட்ட பிறகு சர்க்கரை பாகில் ஊறிய பிறகு நாற்பது முதல் ஐம்பது கிராம் எடை அளவில் குலோப் ஜாமுன் கிடைக்கும். அடுத்ததாக ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் விரும்பாத குழந்தைகளே இல்லை என்று கூறலாம். ஐஸ்கிரீமை ஐஸ்கிரீம் மிக்ஸ் கொண்டு தயாரிக்கலாம் அல்லது வர்த்தக ரீதியிலும் தயாரிக்கலாம். வர்த்தக ரீதியில் ஐஸ்கிரீம் ஒரு லிட்டர் தயாரிக்க எழுநூறு மில்லி பால், ஐம்பது கிராம் பால் பவுடர், நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை, கிரீம் அல்லது வெண்ணெய் ஐம்பது கிராம், சோடியம் ஆல்ஜினேட் அல்லது ஜெலாட்டின் என்கின்ற நிலைநிறுத்தி மூன்று கிராம், எமல்சிஃபையர் என்கின்ற ஜிஎம்எஸ் இரண்டு கிராம் சேர்க்க வேண்டும். வீட்டில் தயாரிப்பதென்றால் ஒரு லிட்டர் பாலில் இருநூறு கிராம் ஐஸ்கிரீம் மிக்ஸும் இருபத்தஞ்சு கிராம் சர்க்கரையும் கிரீம் அல்லது வெண்ணெய் ஐம்பது கிராமும் சேர்த்து நிறம் மற்றும் மணமூட்டிகளை சேர்த்து ஐஸ்கிரீம் தயாரிக்கலாம். வெண்ணிலா, பாதாம், பிஸ்தா, ஸ்ட்ராபெரி, மேங்கோ போன்ற வெவ்வேறு விதமான நிறமூட்டி மற்றும் மணமூட்டிகளை சேர்த்து விதவிதமான ஐஸ்கிரீம்களை தயாரிக்கலாம். ஐஸ்கிரீமுக்கு ஒப்பான இந்திய வகை ஐஸ்கிரீம் குல்ஃபி என்று கூறப்படுகிறது. குல்ஃபி தயாரிக்க பால்கோவா அவசியம். இனிப்பில்லாத பால்கோவா பாகுபதத்தில் இருநூறு கிராம் எடுத்துக்கொண்டு அதனுடன் எண்பது கிராம் சர்க்கரை, இரண்டு கிராம் ஏலக்காய் தூள் ஆகியவற்றை கலந்து குல்ஃபி குப்பிகளில் அடைத்து அதனை ரப்பர் பேண்டுகள் கொண்டு இறுக்கி ஒரு ரப்பர் குடத்தில் அல்லது பிளாஸ்டிக் குடத்தில் ஒரு கிலோ கல் உப்பு மற்றும் ஐந்து கிலோ ஐஸ் கட்டிகளை எடுத்த கலவையில் இந்த குல்ஃபி குப்பிகளை உள்ளே போட்டு நன்கு குலுக்கி உடனடியாக குல்ஃபியை உறைய செய்து குல்ஃபி தயாரிக்கப்படுகிறது. இவ்வாறு எடுத்த குல்ஃபி அச்சுக்களை ஓடும் தண்ணீரில் வைக்க உள்ளே உள்ள குல்ஃபி விடுபடும். இதனை ஒரு குச்சியை சொருகி எடுத்து உண்டு மகிழலாம். அடுத்ததாக கீர் எனப்படும் ஒரு பால் பானம். இது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பால் பானமாகும். இது பால் பாயசம் போன்றது. பொதுவாக பாசுமதி அரிசியை இந்த கீர் எனப்படும் பானத்தில் சேர்க்கிறார்கள். ஒரு லிட்டர் பாலில் இருபது கிராம் பாசுமதி அரிசி சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து உடன் நூற்றி இருபது கிராம் சர்க்கரையும் சேர்த்து ஒரு கிராம் ஏலக்காய் தூளையும் சேர்த்து தேவைப்பட்டால் பாதாம் பருப்பு, முந்திரி, பிஸ்தா சேர்த்து பரிமாறலாம். இந்த கீர் எனப்படும் பால் பானத்தை சூடாகவோ அல்லது குளிர வைத்தோ விற்பனை செய்யலாம். அடுத்ததாக சன்னா, பன்னீர், ரசகுல்லா மற்றும் வே பானம் தயாரிப்பது பற்றி பார்ப்போம். ஒரு லிட்டர் பாலை எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூறு டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலைக்கு நன்கு கொதிக்க வைத்து அதனுடன் ஒரு சதவீதம் சிட்ரிக் அமிலத்தை பாலில் ஊற்றி பால் ஊநீர் இளம்பச்சை நிறமாக மாறும் வரை திரிய வைக்க வேண்டும். திரிந்த பின்பு இதனை காடா துணி அல்லது மஸ்லின் துணியில் வடிகட்டும் போது செறிந்த சன்னா ஒரு பக்கமும் இளம்பச்சை கலரில் உள்ள பால் ஊநீர் எனப்படும் வே ஒரு பக்கமும் கிடைக்கும். இவ்வாறு கிடைத்த சன்னாவை நன்கு அழுத்தி தகுந்த எடை கொண்டு அழுத்துவதன் மூலமாக பன்னீர் கிடைக்கின்றது. இந்த பன்னீரை காடா துணியிலிருந்து எடுத்து குளிர்ந்த ஐஸ் தண்ணீரில் பத்து டு பதினைந்து நிமிடங்கள் மூழ்கி ஊற வைக்க பன்னீர் மிருதுவாகும். இவ்வாறு கிடைக்கும் பன்னீரிலிருந்து பன்னீர் பஜ்ஜி, பன்னீர் பக்கோடா, பன்னீர் பப்ஸ், பன்னீர் அறுபத்தஞ்சு, பாலக் பன்னீர் போன்ற பன்னீர் பொருட்களை தயாரிக்கலாம். பன்னீரை அப்படியே சாப்பிட இயலாது என்பதால் இவ்வாறு மாற்றி தயாரிக்கும் பொழுது சுவையாக சாப்பிட இயலும். அடுத்ததாக பாலில் உரையூற்றி புளிக்க வைத்து தயாரிக்கப்படும் பால் பொருட்கள் பற்றி பார்ப்போம். இதில் தயிர், லஸ்ஸி, ஸ்ரீகந்த், மசாலா மோர் ஆகியன அடங்கும். சாதாரணமாக வீடுகளில் உரைமோரை ஊற்றி தயிர் தயாரிக்கின்றனர். ஆனால் தொழிற்சாலைகளில் சாதாரண பாலையும் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலையும் சம அளவில் எடுத்துக்கொண்டு அறுபது டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் முப்பது நிமிடங்கள் சூடுபடுத்தி பின்பு முப்பத்தேழு டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலைக்கு குளிர வைத்து நன்மை பயக்கும் நுண்கிருமிகளான ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் லாக்டிஸ் அல்லது ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் கிரிமோரிஸ் ஆகியவற்றை ஒரு சதவீத அளவில் சேர்த்து புளிக்க வைத்து தயிர் தயாரிக்கப்படுகிறது. தயிரை குளிர்பதன பெட்டியில் ஒரு வாரம் வரை வைத்திருந்து உபயோகிக்கலாம். கொழுப்பு நீக்கப்பட்ட பாலிலேயே கெட்டியான தயிரை உருவாக்க இயலும். ஆனால் அதன் சுவை குறைந்து காணப்படும். எனவே சாதாரண பாலையும் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலையும் சம அளவில் எடுத்துக்கொள்வது உகந்ததாகும். லஸ்ஸி ஒரு லிட்டர் தயிருடன் நூறு கிராம் சர்க்கரை மற்றும் ஐஸ் கட்டிகள் சேர்த்து கலந்து தயிர் கடையும் மத்து கொண்டு லஸ்ஸி தயாரிக்கப்படுகிறது. லஸ்ஸி சிறந்த குளிர்பானமாக விளங்குகிறது. அடுத்ததாக ஸ்ரீகந்த். ஒரு லிட்டர் பாலிலிருந்து நானூறு கிராம் வரை ஸ்ரீகந்த் கிடைக்கிறது. ஸ்ரீகந்த் என்பது தயிரிலிருந்து தயாரிக்கப்படும் பால் பொருளாகும். தயிரிலிருந்து மஸ்லின் துணி மூலமாக நீரை வடிகட்டி கிடைக்கப்பெறும் சக்கா என்ற பொருளுடன் சர்க்கரை மற்றும் ஏலக்காய் தூளை சேர்த்து ஸ்ரீகந்த் தயாரிக்கப்படுகிறது. இது இனிப்பும் புளிப்பும் கலந்த வித்தியாசமான பால் பொருளாகும். அடுத்தபடியாக பாசுந்தி தயாரிப்பது பற்றி பார்ப்போம். பாலை அகன்ற வாணலியில் எடுத்து குறைந்த தீயில் தொடர்ந்து கொதிக்க வைக்க பால் சுண்ட சுண்ட பாலின் ஏடு, அதாவது பாலேடு பாத்திரங்களின் பக்கவாட்டில் பரவும். பாலில் அளவு பாதியாக சுண்டும் வரை இவ்வாறு தொடர்ந்து செய்ய வேண்டும். இதனுடன் சர்க்கரை, பருப்பு வகைகள் மற்றும் வாசனை பொருட்களை அரைத்து சேர்த்து குளிரச் செய்து குளிர்ச்சியாக பரிமாறலாம். இவ்வாறு தயாரிக்கப்படும் பால் பொருட்கள் எவ்வளவு நாள் கெடாமல் இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக பால், பாலேடு எனப்படும் கிரீம் ஆகியவற்றை இரண்டு முதல் ஐந்து டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் குளிர்பதன அறையில் வைத்து சேமிக்க வேண்டும். பால்கோவாவை அறை வெப்பநிலையில் தான் வைத்து சேகரிக்க வேண்டும். வெண்ணெய் மற்றும் ஐஸ்கிரீமை மைனஸ் இருபத்தி மூன்று முதல் மைனஸ் இருபத்தி ஒன்பது டிகிரி சென்டிகிரேட் உறை வெப்பநிலையில் பல மாதங்கள் வைத்திருந்து விற்பனை செய்யலாம். நெய்யை அறை வெப்பநிலையிலே சேகரிக்கலாம். நெய்யை குளிர்பதன அறையில் வைத்திருந்தால் அதன் குருணைத்தன்மை போய் மாவு போன்ற பதம் வந்துவிடும். பன்னீர் குளிர்பதன அறையிலோ அல்லது உறை நிலையிலோ வைத்திருந்து சமைப்பதற்கு முன்பதாக அதனை வெளியில் எடுத்து சாதாரண வெப்பநிலைக்கு கொண்டு வந்த பின்பு அதனை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். பாலிலிருந்து பால் பொருட்கள் தயாரிக்கும் போது அதன் உற்பத்தி அளவை தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். அதன் மூலமே நாம் பால் பதர்த்தும் தொழிலில் இறங்கும்போது நல்ல லாபம் ஈட்டுகிறோமா இல்லையா என்பதை அறிய முடியும். பொதுவாக பாலிலிருந்து கிரீம், வெண்ணெய், நெய் தயாரிக்கும் பொழுது பத்து லிட்டர் பாலிலிருந்து ஒரு கிலோ பாலேடு எனப்படும் கிரீமும், அந்த கிரீமிலிருந்து வெண்ணெய் காய்ச்சும் போது அரை கிலோ வெண்ணெயும், அந்த வெண்ணெயை உருக்கி நெய்யாக தயாரிக்கும் போது நானூறு கிராம் நெய்யும் கிடைக்கும். ஒரு கிலோ பாலேடு வந்த பிறகு மிச்சம் இருக்கிற ஒன்பது லிட்டர் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலாகும். அந்த கொழுப்பு நீக்கப்பட்ட பாலிலிருந்து சுவையூட்டிய பால், கொழுப்பு நீக்கப்பட்ட பால் பவுடர், தயிர், இனிப்பு தயிர் எல்லாம் தயாரித்து லாபம் அடையலாம். பொதுவாக பத்து லிட்டர் பாலிலிருந்து இரண்டு கிலோ பால்கோவாவும் ஒன்றை முதல் இரண்டு லிட்டர் சன்னா எனப்படும் பொருள் மற்றும் பன்னீர் தயாரிக்கலாம். பத்து லிட்டர் பாலிலிருந்து ஒரு கிலோ பாலாடை கட்டி கிடைக்கும். பத்து லிட்டர் பாலிலிருந்து ஒன்று புள்ளி மூன்று கிலோ பால் பவுடர் கிடைக்கும். பத்து லிட்டர் பாலிலிருந்து எட்டு கிலோ ஸ்ரீகந்த் கிடைக்கும். ஐஸ்கிரீம் தயாரிக்கும் போது பத்து லிட்டர் பாலிலிருந்து பதிமூணு லிட்டர் வரை ஐஸ்கிரீம் கிடைக்க வாய்ப்புள்ளது. பலவித பால் பொருட்களில் தங்களுக்கு பிடித்ததை தயாரித்து உண்டு மகிழ்வதோடு சாமர்த்தியம் உள்ளவர்கள் மதிப்பூட்டிய சத்துக்கள் நிறைந்த பால் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்து திருப்திகரமான லாபம் ஈட்டலாம். கிராமப்புறங்களில் மகளிர் சுய உதவி குழுக்கள் கூட்டுறவு முறையில் சத்துக்கள் செறிந்த மதிப்பூட்டிய பலவித பால் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்து தங்கள் குடும்ப வருமானத்தை பெருக்கிட இயலும். இவ்வாறு மதிப்பூட்டிய பால் பொருட்களை தயாரித்து அதனை சந்தைப்படுத்துவதன் மூலமாக தொழில் முனைவு வாய்ப்புகள் சிறப்பாக அமையும் என்று உறுதியாக கூறலாம்.
என்ன செவந்திக்கா, மதிப்பு கூட்டிய பால் பொருட்கள் தயாரித்தல் மற்றும் தொழில் முனைவு வாய்ப்புகள் பத்தி சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி பால்வள அறிவியல் துறை பேராசிரியர் டாக்டர் டி ஆர் புகழேந்தி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
கேட்ட முத்தழகு, நல்லா கேட்டுக்கிட்டேன். பால்ல இருக்கிற சத்துக்களை பத்தியும் என்னென்ன பொருட்களை செய்யலாம்னு தெளிவா சொன்னாரு.
ம், அத எப்படி செய்யறதுன்னு சொன்னாரு, அதையும் கேட்டீங்களா?
ம், நாம நமக்கு விருப்பமான லாபம் தரக்கூடிய பால் பொருட்களை தயாரிச்சு மதிப்பு கூட்டி வித்தோம்னா நல்ல லாபமும் பார்த்து நம்ம பொருளாதார நிலைய இன்னும் முன்னேத்திக்கலாம் முத்தழகு.
சரியா சொன்னீங்கக்கா. நாம அப்படி செஞ்சு சந்தைப்படுத்தினோம்னா நாமளும் தொழில் முனைவோரா உருவாகலாம்.
கண்டிப்பா முத்தழகு.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
நாட்டில் நடமாடும் செல்வம், அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
அந்த
நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
எண்ணெய் வித்து பயிர்களில் களை மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்வோம். மனித ஆரோக்கியத்தில் எண்ணெய் வித்துக்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. எண்ணெய் வித்து பயிர் விதைகளில் உள்ள புரதத்தின் காரணமாகவும் வைட்டமின் ஏ போன்ற எண்ணெயில் கரையக்கூடிய வைட்டமின்கள் மற்றும் கொழுப்பு சத்து நிறைந்துள்ளதால் அவை தினசரி சரிநிகர் உணவில் முக்கிய ஊட்டச்சத்து மதிப்பினை சேகரிக்கின்றன. எண்ணெய் வித்து பயிர்கள் மானாவாரி பயிர்களில் முதன்மையான பயிர்களாக பயிரிடப்படுகின்றன. மேலும் மிக குறைந்த அளவிற்கே நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்வதாலும் குறுகிய காலத்தில் விளைச்சலை தருவதாலும் அவை மானாவாரி நிலங்களில் சிறு குறு விவசாயிகளால் அதிகம் விளைவிக்கப்படுகின்றன. இந்திய அளவில் நிலக்கடலை, எள், கடுகு, சூரியகாந்தி மற்றும் ஆமணக்கு போன்றவை மிக முக்கிய எண்ணெய் வித்து பயிர்களாக கருதப்படுகின்றன. களை பாதிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்திய அளவில் விளை நிலங்களில் களைகளின் பாதிப்பால் ஆடிப்பட்டத்தில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதமும், புரட்டாசி மாதத்தில் இருபத்தி இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதமும், கோடை காலத்தில் முப்பது புள்ளி ஐந்து சதவிகிதமும் விளைச்சல் குறைந்துள்ளது. களைச்செடிகள் பயிர்களுடன் வெளிச்சம், நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களாக போட்டியிடுவதுடன் விளைச்சலை பெருமளவு பாதிக்கின்றன. பல்வேறு வகையான பூச்சிநோய் காரணிகளுக்கு மாற்று இருப்பிடமாக அமைகின்றது. இதனால் விளைபொருட்களின் தரம் மற்றும் விளைச்சல் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக பயிர் விளைச்சலில் மூன்றில் ஒரு பங்கு இழப்பும், உழவு தொழிலுக்கு இடையூறாகவும் வேலை திறனை குறைப்பதனால் வேலையாட்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துகின்றது. மேலும் பல்வேறு உள்ளீடு செலவுகளையும் அதிகப்படுத்துவதால் விவசாயிகளின் வருமானத்தை குறைகின்றது. விவசாய நிலங்களில் களை வளர்வதற்கான முக்கிய சூழ்நிலைகள் அதிக இடைவெளிகளில் பயிர்களை சாகுபடி செய்வதாலும் தேவைக்கு அதிகமான அளவிற்கு நீர் மற்றும் இடுபொருட்களை உபயோகிப்பதாலும் களைச்செடிகள் அதிக அளவில் வளர்கின்றது. பெரும்பாலும் களைச்செடிகள் பல்வேறு மண் மற்றும் காலநிலைக்கேற்ப வளரும் தன்மையை பெற்றுள்ளது. களைச்செடிகளின் விதைகள் நீண்ட கால விதை உறக்க பண்பையும் குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் மீண்டும் தொடர்ந்து முளைக்கக்கூடிய பண்பையும் பெற்றுள்ளன. மேலும் அவை விவசாய பயிர்களை விட துரிதமாக வளரும் தன்மையையும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மையையும் பெற்றுள்ளது. அவற்றின் வேர்கள் மண்ணின் அடி ஆழம் வரையில் சென்று தனக்கு தேவையான நீர் மற்றும் ஊட்டச்சத்து பொருட்களை உறிஞ்சிக் கொள்ளும் தன்மையை பெற்றுள்ளன. இந்த களை கட்டுப்பாட்டு முறையினை மூன்று வகைகளாக வகைப்படுத்தலாம். தடுப்பு முறை கட்டுப்பாடு, முற்றிலுமாக அழித்தல், கட்டுப்படுத்துதல் மற்றும் களை மேலாண்மை செய்தல் என்ற வகைகளில் கட்டுப்படுத்தலாம். முதலாவதாக தடுப்பு முறை கட்டுப்பாடு. இந்த தடுப்பு முறை கட்டுப்பாடு என்பது எந்தவித களைச்செடியையும் விளைநிலத்தில் பரவாமல் தடுப்பதாகும். விதைக்கும் போது தரமான சுத்தமான களைச்செடிகளின் விதைகள் இல்லாத விதைகளை பயன்படுத்த வேண்டும். நன்கு மக்கிய இயற்கை உரம் மற்றும் எரு போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். பயிரிடப்பட்ட பகுதிகள், பாசன வாய்க்கால்கள் மற்றும் பாசன நீர் பகுதிகள், வரப்புகள் போன்றவற்றில் களைச்செடிகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பண்ணை கருவிகள் மற்றும் இயந்திரங்களை சுத்தப்படுத்தி பின்னர் பயன்படுத்த வேண்டும். இரண்டாவதாக முற்றிலுமாக அழித்தல். ஒரு களைச்செடியை அதன் விதை உட்பட அனைத்து பாகங்களையும் முற்றிலுமாக ஒரு பகுதியில் இருந்து அப்புறப்படுத்தும் முறை முற்றிலுமாக அழித்தல் முறையாகும். இம்முறை மிகவும் கடினமானதாகவும் களைகளை அழிப்பதற்கு மிகவும் அதிகப்படியான செலவும் ஆவதால் மிக குறைந்த பரப்புகளில், அதாவது வீட்டு தோட்டங்கள், பசுமை குடில்கள் போன்ற மிக குறைந்த பரப்புகளில் மட்டுமே மேற்கொள்ளப்படுகின்றது. மூன்றாவதாக களை மேலாண்மை. களை செடிகளை முற்றிலுமாக அழிக்காமல் அவற்றின் வளர்ச்சி மற்றும் இனப்பெருக்கத்தை தடுத்து பயிர் விளைச்சலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதவாறு வழி செய்வதே களை மேலாண்மையாகும். அவை உழுதல், கொத்துதல், கைகளை எடுத்தல், அதிக நீர்ப்பாசனம் அளித்தல், கோடை உழவு, சரியான பயிர் எண்ணிக்கையை பராமரித்தல், சரியான முறையில் நிலம் மற்றும் விதை படுக்கையை தயாரித்தல், ஊடுபயிர் மற்றும் பயிர் ஊட்டச்சத்து மேலாண்மையை மேற்கொள்வதாகும். இயந்திர மற்றும் களைக்கொல்லிகளை பயன்படுத்துவதன் மூலம் களை செடிகளை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தலாம். எண்ணெய் வித்து பயிர்களில் களை மேலாண்மையை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக எள். விதை விதைத்த மூன்றாவது நாளில் மண்ணில் நல்ல ஈரப்பதம் உள்ள நிலையில் பெண்டிமெத்தலின் என்ற களைக்கொல்லியை ஒரு ஹெக்டேருக்கு இரண்டரை லிட்டர் என்ற அளவில் கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். பின் தொடர்ந்து முப்பதாவது நாளில் ஒரு கைக்களை எடுக்க வேண்டும். அடுத்ததாக சூரியகாந்தி. சூரியகாந்தியில் களைகளை கட்டுப்படுத்துவதற்கு ஹெக்டேருக்கு இரண்டு லிட்டர் ஃப்ளூக்ளோரலினை ஐநூறு லிட்டர் தண்ணீருடன் கலந்து நிலத்தின் கடைசி உழவிற்கு முன்பாக மண்ணில் தெளித்து உழுதுவிட வேண்டும். அல்லது பெண்டிமெத்தலின் ஒரு ஹெக்டேருக்கு மூன்று புள்ளி மூன்று லிட்டர் என்ற அளவில் விதை விதைத்த மூன்றாவது நாளில் தெளிக்க வேண்டும். பின் தொடர்ந்து முப்பதாவது நாளில் ஒரு கைகளை எடுக்க வேண்டும். அடுத்தது நிலக்கடலை. நிலக்கடலை பயிரிடப்படும் நிலத்தில் ஃப்ளூக்ளோரலின் என்ற களைக்கொல்லியை ஹெக்டேருக்கு இரண்டரை லிட்டரை ஐநூறு லிட்டர் தண்ணீருடன் கலந்து கடைசி உழவிற்கு முன்பாக தெளித்து உழுதுவிட வேண்டும். ஒரு ஹெக்டேருக்கு மூன்று புள்ளி மூன்று லிட்டர் பெண்டிமெத்தலினை ஐநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து விதைத்த மூன்றாவது நாளில் மண்ணில் நல்ல ஈரப்பதம் உள்ள நிலையில் தெளிப்பதன் மூலம் இருபத்தைந்து நாட்கள் வரையில் களை செடிகளை கட்டுப்படுத்தலாம். இதனைத் தொடர்ந்து முப்பதாவது நாளில் ஒரு கைகளை எடுப்பதன் மூலம் நாற்பது நாள் வரையில் களைகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். இமேசித்தஃபயர் அறுபது கிராம் ஒரு ஹெக்டேருக்கு அல்லது கொய்சிலாஃபாப் ஈத்தைல் ஐம்பது கிராம் ஒரு ஹெக்டேருக்கு அல்லது இரண்டு களைக்கொல்லிகளையும் கைத்தளிப்பானில் கலந்து தெளிக்கலாம். களைக்கொல்லிகளை பயன்படுத்தவில்லை எனில் இரண்டு கை களைகளை முறையே இருபது மற்றும் நாற்பதாவது நாளில் எடுப்பது மிகவும் உகந்த வழியாகும். அடுத்ததாக ஆமணக்கு. ஒரு ஹெக்டருக்கு மூன்று புள்ளி மூன்று லிட்டர் பெண்டிமெத்தலின் களைக்கொல்லியை மூன்றாவது நாளிலும் தொடர்ந்து இரண்டு கை களைகளை முறையே முப்பது மற்றும் அறுபதாவது நாட்களில் எடுப்பதன் மூலம் களைகளை கட்டுப்படுத்தலாம். களைக்கொல்லிகளை பயன்படுத்தும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டியவை: களைக்கொல்லி கலன், அதன் தயாரிப்பு முறை மற்றும் காலாவதி நாளை நன்கு சோதித்து பார்த்த பின்னரே பயன்படுத்த வேண்டும். களைக்கொல்லியை உபயோகிப்பதற்கு முன்பு அதை பயன்படுத்தும் வழிமுறைகளை படிக்க வேண்டும். களைக்கொல்லியை பரிந்துரையின்படி தேவைக்கேற்ற அளவிற்கே பயன்படுத்த வேண்டும். களைக்கொல்லியை உபயோகிக்கும் போது முறையான களைக்கொல்லி தெளிப்பானை பயன்படுத்த வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.